வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் எழுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள அரண் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். அரண் என்பதற்கு நாட்டின் பாதுகாப்பு அரண் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது திருக்குறளுக்கு செல்வோம். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லால் உடையது அரண். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லால் உடையது அரண். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். உள்ளிருக்கும் வீரருக்கு தேவையான எல்லா பொருட்களை கொண்டும் தக்க நேரத்தில் பகைவரை தாக்கி அழிக்கக்கூடிய வீரர்களை கொண்டும் விளங்குவதே சிறந்த அரண் என்று இந்த திருக்குறளுக்கான பொருள் அமையப்பெற்றுள்ளது. மீண்டும் பொருள்: உள்ளே இருக்கும் வீரர்கள் வீரர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொண்டும் நெருக்கடியான நேரத்தில் பகைவரை தாக்கி அழிக்கக்கூடிய வீரர்களை கொண்டும் விளங்குவதே சிறந்த அரணாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை ருசிப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.